இன்னைக்கு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, அதுவும் சோமவாரத்தோட ஆரம்பிச்சது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கார்த்திகை சோமவாரம், பிரதோஷம், அதோட சேர்த்து விஷ்ணுபதி புண்ணிய காலமும் கூட. காலையிலே கோயிலுக்கு போய் சிவபெருமான், ஐயப்பன், அதுக்கப்புறமா பெருமாள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு பெருமாளையும் 27 சுத்தி சுத்தி வந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பூஜையை முடிச்சுட்டு நேராக ஷாப்புக்கு வந்தேன். கொரியர் ரிசீவ் பண்ணியிருந்தேன். பூஜை பொருள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் கொஞ்சம். இதெல்லாமே வெயிட்லெஸ்ஸாகவும் நல்ல டீட்டெயிலிங்காக கார்வ் பண்ண பிராஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ். ப்ராடக்ட் வந்து கம்ப்ளீட்லி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் அதோடைய டீட்டெயிலிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். லைக் சில்வர்லேயே வந்து நார்மலாக கிடைக்கிற ஐடோலும் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்சிடைஸ்டாக டீட்டெயிலிங்காக கார்வ் பண்ணதும் கிடைக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான் இது. பீகாக் விளக்கு, அதோட பெருமாளும் தாயாரும் இருக்க மாதிரியான ஒரு விளக்கு. இது கூடவே குட்டியாக பெருமாள், அப்புறம் 2 லோட்டஸ் விளக்கும் வாங்கியிருந்தேன். லோட்டஸ் விளக்கு இப்போ நான் வாங்கினதுக்கான பர்பஸ், மாவிளக்கு போடும்போது நடுவில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிட்டு அது மேலே வச்சு போடலாம் அப்படின்னு. இதெல்லாமே சஷ்டீஸ்வத் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் கிடைக்கும். டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. பாய்.